வணக்கம். இப்போ வந்து இந்த தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் முக்கியமான பிரச்சனை என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டறிஞ்சிருக்கீங்க?
இந்த தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் முக்கியமான பிரச்சனை அப்படின்னா ரெண்டு பிரச்சனை இருக்குது. ரெண்டும் சம முக்கியத்துவம் வாய்ந்தது. தூத்துக்குடி, ஓட்டப்பிடாரம் இந்த ரெண்டு தொகுதிகளிலும் மிக முக்கியமான பிரச்சனை ஸ்டெர்லைட், ஸ்டெர்லைட் போன்ற நச்சு ஆலைகள், அதனால் உண்டாகிற மக்களுக்கு உண்டாகிற சுகாதாரக்கேடு, கடல் வள பாதிப்பு, நிலத்தடி நீர் பாதிப்பு, இதெல்லாம் வந்து தூத்துக்குடி, ஓட்டப்பிடாரம் இந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பிரச்சனை. மீதமுள்ள நான்கு ச நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலுமே திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், விளாத்திக்குளம், கோயில்பட்டி எல்லாத்துலேயுமே இந்த அதில் இந்த விளாத்திக்குளம் வரைக்குமே என்ன பிரச்சனை இருக்குன்னா முக்கிய பிரச்சனையே வந்து நீர் தான், தண்ணீர். ஸ்டெர்லைட் பிரச்சனை பற்றி ஏற்கனவே நான் பல பல இதுகளில் நான் சொல்லிட்டேன். என்னுடைய நிலைப்பாடு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். அது அநேகமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்டெர்லைட் பிரச்சனைக்கு வந்து அன்னைக்கு அந்த பிரச்சனை நடந்தது பதிமூன்று பேர், பதினான்கு பேர், பதிமூன்று பேர் நேரடியாக சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஒரு சின்ன பெண் உட்பட, பிள்ளையுடைய சடங்குக்கு காடு கொடுக்க வந்த ஒரு தகப்பன் உட்பட, பிறகு இவங்களெல்லாம் பயங்கரவாதிகளாக சித்தரிச்சாங்க சித்தரிச்சாங்க. இது வந்து அரச பயங்கரவாதம். இது வந்து அரசு தான் பயங்கரவாத அரசு, இந்த மக்கள் பயங்கரவாதிகள் இல்லை. பயங்கரவாத அரசுக்கு யாரை பார்த்தா பயங்கரவாதிகளாக தெரியும்னா மக்களை, நல்ல மக்களை பார்த்தா, ஒரு அரசு பயங்கரவாத அரசாக இருந்தால் அந்த மக்களை பார்த்தா பயங்கரவாதிகளாக தெரியும். அப்படி காட்டினாங்க. அந்த மக்களை அதை இன்னும் மறந்துருக்கலை, மறந்துடுவாங்கிறங்க நம்பிக்கையில் மற்றவங்க நிற்கிறாங்க. சரி, அதுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், முதல் குண்டை என் நெஞ்சில் தான் தாங்குவேன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். என் பிணத்தின் மீது தான் ஸ்டெர்லைட்டை திறக்க முடியும்னு நான் சொல்லிட்டேன். அதனால் அதை பற்றி அதிகமாக இதில் சொல்ல. உங்கள்கிட்ட ரெண்டாவது ஒரு பிரச்சனை என்னென்னா நீர் பிரச்சனை. தாமிரபரணி நதி நீர் அநே இந்த ரெண்டு மாவட்டங்களுக்குமே, திருநெல்வேலி, தூத்துக்குடி இரண்டு மாவட்டங்களுக்குமே அனைத்து உயிர்களுக்குமானது அது. நாங்கள் வந்து நாங்கள் வந்து இந்த மண்ணை நேசிக்கிறவர்கள், இந்த மக்களை நேசிக்கிறவர்கள். எங்களுடைய வருங்கால சந்ததிக்கும் இந்த இங்கே இருக்கிற எல்லா அனைத்து வளங்களையும் நாங்கள் வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறவர்கள். நாங்கள் அப்படி நினைக்கிறோம். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, இந்த தாமிரபரணி தண்ணியை என் மக்களுக்கு உள்ளதை, இந்த தொகுதி மக்களுக்கு உள்ள தாமிரபரணி தண்ணியை எடுத்து அனைத்து ஆலைகளுக்கும் கொடுக்குறாங்க.
குடி குடிக்க குளிக்க இன்னும் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்பட வேண்டிய தண்ணீரை எடுத்து ஆலைகளுக்கு கொடுக்குறாங்க. இவங்க விவசாயத்துக்கு பயன்படுத்திடக்கூடாது. அப்படி பயன்படுத்திட்டா அந்த நிலம் வளமானதாயிரும். அந்த வளமான நிலத்துக்கு ஒரு வளமான நிலத்தை வந்து யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அங்கே அதிலே பெரிய பிரச்சனை வந்துடும். இவங்களுக்கு காத்தாடிக்கு நிலம் தேவைப்படுது, காத்தாடிக்கு இவங்களுக்கு நிலம் தேவைப்படுது. அப்போ எப்படி கொடுப்பாங்க? கர்நாடகாவில் ஒரு விவசாயி, ஒரு திராட்சை விவசாயி ஒரு ஒரு ஏக்கர் நிலத்தில் ஒன்பது லட்சம் ரூபா கிடைக்குது அவனுக்கு. அந்த நிலத்தை கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அப்போ இங்கே வந்து அந்த நிலத்தை பாழ்படுத்திடுறாங்க. இவங்களே பாழ்படுத்திடுறது. தண்ணீர் நீர் மேலாண்மையை சரியாக பண்ணுறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் மழை தண்ணீரையும் அந்த நதி தண்ணீரையும் ஆற்று தண்ணீரையும் இவங்க சேமித்து வைக்கிறது இல்லை. கொண்டு நேரே கொண்டு கடலில் கொண்டு விட்டுருவாங்க. தெரு வறட்சியில் வைப்பாங்க. வறட்சி வச்ச பிறகு என்னாகும்? மக்கள் வந்து விவசாயத்தில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைம்மா. ஒரு காலத்தில் வந்து நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அம்மா ஒரு ஆசிரியை, ஒரு இடைநிலை ஆசிரியை எங்கள் அம்மா. அப்போ சொல்லுவாங்க, ஏய் ஒழுங்கா படி, உனக்கு அவனுக்காவது ஒரு மூணு ஏக்கர் இடம் இருக்குது, தோட்டம் இருக்குது, உனக்கு என்ன இருக்கும்பாங்க. இன்னைக்கு மூணு ஏக்கர் இடம் இருக்குன்னா யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. விவசாயின்னா இன்னைக்கு பொண்ணு கொடு. இந்த உலகத்துக்கு சோறு போடுகிற உழவனுக்கு, ஒரு உழவன் மகனுக்கு இன்னைக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. விவசாயம் ஏதோ அது ஒரு லாபமில்லாத தொழிலாகி போயிடுச்சு. அரிசியை இலவசமாக கொடுக்குறான். அரிசியை பொங்குறதுக்கு தண்ணீர் பத்து ரூபா கொடுத்து விலைக்கு வாங்குறாங்க. இன்றைக்கும் ஓட்டப்பிடாரம் தொகுதியில் அந்த பிரச்சனை வந்துட்டு, சுரண்டம் தொகுதியில் அந்த பிரச்சனை வந்துட்டு, ஆற்றிலிருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு இருக்கிற வல்லநாட்டில் அந்த பிரச்சனை வருது. ஏன் வருது இது? அப்போது நீர் மேலாண்மையை இவங்க மொத்தமாக விட்டுட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, இதை வந்தால் ஒரு சொட்டு தண்ணி எடுத்துகிட்டு போக விட மாட்டேன். ஒரு கைப்பிடி மண் அள்ளிட்டு போக விட மாட்டேன். ஆற்று மண்ணை வா தாமிரபரணி ஆற்றை வந்து பார்க்க சொல்லுங்கள். முதல்ல இந்த கனிமொழி அம்மாவையும் தமிழிசையும் போய் முதல்ல தாமிரபரணி ஆற்றை பார்த்துட்டு வர சொல்லுங்கள். எங்கேருந்து எங்கே வரைக்கும் வருது, இந்த தொகுதியில் ஒரு ஆறுன்னு ஒன்று இருக்குதே, இந்த ஆறு எப்படிலாம் போகுது, எந்தெந்த இதுக்கெல்லாம் அவங்களுக்கு பிரயோஜனம் இருக்குன்னு பார்க்க சொல்லுங்கள். இந்த தொகுதியை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. ஆ ஆனால் நான் வந்தால் அந்த ஆற்று தண்ணீரை சரியான முறையில் நீர் மேலாண்மை செய்து நான் வந்து இந்த விவசாயிகளுக்கு எரிச்சுவேன்.
இப்போ நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் வந்து மக்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன பிரதான கோரிக்கை வைக்கிறாங்க?
பிரதான கோரிக்கை என்ன தெரியுமா?
அதாவது இந்த இந்த பிரச்சனைக்கு நீங்கள் என்னதான் தீர்வு சொல்கிறீங்கன்னு கேட்காங்க. எங்களுக்கு வந்து தண்ணி பத்து ரூபாய்க்கு நாங்கள் வாங்குகிறோம். நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள போய் பார்த்தேன். நான் வந்து நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்கிறவங்கள பார்த்தா நேரே இறங்கி போயிடுவேன். எனங்கிறது இப்படியே கும்பிட்டுட்டு உள்ளேருந்து போகிறது இல்லை. நான் நான் நேரே அப்படி வேலை செய்கிறவங்கள பார்த்து நேரில் போய் என்னம்மா என்னன்னு கேட்டால் அவங்க சொல்கிறத எல்லோரும் ஒரு பாட்டிலில் தண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி நம்ம குடிக்க கேட்டால் பாவம் அவங்க சந்தோஷமாக கொடுக்குறாங்க, இல்லாதவன் தானே உடனே கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க பத்து ரூபாய்க்கு தண்ணி வாங்கி வச்சுருக்காங்க, அந்த தண்ணியை நம்ம வாங்கி குடிக்கிறோமே எனக்கு கஷ்டமாக இருக்குது. இல்லாதவன் உடனே கொடுத்துருவாங்க, இருக்கவன் தான் வச்சு அமுக்கிக்கிட்டு இருப்பான். கருணாநிதிட்ட போய் பத்து பைசா வாங்க முடியாது, ஆனால் மற்றவன் உடனே கொடுத்துருவான். ஓட்டுக்கு வேணா துட்டு கொடுப்பாங்க, மற்ற பத்து பைசா வாங்க முடியாது, எல்லாரும் சொல்கிற விஷயம். இதே மாதிரி அவங்ககிட்ட சொல்கிற பிரச்சனை என்னென்னா, ஐயா எங்கள் ஆடு மாடுகளுக்கு தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குளிக்கிறதுக்கு தண்ணியே இல்லை. நாங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்கி இலவசமாக ரேஷனில் போடுற அரிசியை பொங்குறதுக்கு எனக்கு பத்து ரூபா ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணீர் பிரச்சனையை பற்றி இதுவரைக்கும் எந்த வேட்பாளர், இந்த ரெண்டு வேட்பாளர் இருக்காங்க, யாருமே பேசலை. நான் ஸ்டெர்லைட்டை பற்றி பேசினோடனே எல்லாரும் ஸ்டெர்லைட்டை பற்றி பேசுகிறாங்க. இப்போ நான் தண்ணியை பற்றி பேசுகிறேன், இனி பேசுவாங்க அவங்க. அவங்க கேட்ட பிறகு நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு
வாக்காளருக்கு பணம் கொடுக்கு பணம் கொடுத்து வெற்றி பெறலாம்னு சொல்லி வேட்பாளர்கள் நினைக்கிறது சாத்தியமா?
வாக்காளர் பணம் கொடுக்கறதுக்கு வந்து அவங்க தயாராக இருக்காங்க. எல்லாம் வார்டு வாரியாக லிஸ்ட் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஆளுக்கு பத்து பேர், இந்த பத்து பேருக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும், இந்த பத்து பேருக்கு கொடுக்குற ஆள் யார், இந்த பத்து பேரை பத்தாக பிரித்து அந்த பத்து பேருக்கும் அந்த பணத்தை பிரித்து கொடுக்குறது யாருன்னு எல்லாம் லிஸ்ட் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா கம்பெனி தானே, அது வந்து அரசியல் கட்சி கிடையாது. ரெண்டு பேருமே அரசியல் கட்சி கிடையாது, ரெண்டு பேருமே கம்பெனி நடத்துகிறாங்க. லாப நோக்கில் பணத்தை கொடுத்தா பணம் வரும். இன்னைக்கு கொண்டு இதில் வந்து ஐம்பது கோடியை முதலீடு பண்ணுறோமா, ஐயாயிரம் கோடியாக எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்குறாங்க. கம்ப்யூட்டர் ஊழல் தானே இந்த நாட்டில். இந்த பெரிய கட்சிகள் என்ன பண்ணுதுன்னா கம்ப்யூட்டர் ஊழல். என்ன அதாவது பணத்தை கொடுப்பது சாத்தியமானா கொடுத்துருவாங்க. இந்த தேர்தல் கமிஷன் என்ன பண்ணுது, எப்படி சாத்தியம் இல்லாமல் போகும்? தேர்தல் கமிஷன் எந்த பணத்தை பிடிச்சிருக்காங்க இது வரைக்கும்? ஆ எதிர் இப்போ அங்கே திமுக அங்கே பிடிச்சிருக்காங்க, அடுத்தப்ப அண்ணா திமுக பிடிக்க வேண்டியதானே, பிஜேபியை பிடிக்க வேண்டியதானே? இவங்கெல்லாம் பணம் இல்லாமல் இருக்காங்க. ஆ என் காரை மறித்து சோதனை போடுவாங்க, நாங்கள் துட்டு தந்தா வாங்கிக்கிடுவோம், நாங்கள் கொடுக்கறதுக்கு எங்கிட்ட ஒன்றும் கிடையாது. ஆனால் என் காரை தான் சோதனை போடுவாங்க. என்னைய தான் மூணு இடத்துல எங்கள் அதிகமாக பேசுகிறான்னு சொல்லி மூணு இடத்துல மறிக்காங்க. பணத்தை வந்து கொடுத்துருவாங்க.
அது அது தேர்தல் கமிஷன் வந்து எதை பிடிக்கும்னா, இந்த ஆஸ்பத்திரிக்கு கை முறிஞ்சு போகுது பற்றியில பிள்ளைகள், அதை பிடிக்கும். அந்த ஒரு படத்தையும் போட்டிருக்கா, கை முறிஞ்சு ஒரு பிள்ளை ஒரு காருக்குள்ளே இருக்குது, மூணு லட்ச ரூபா பணத்தை ஆஸ்பத்திரி கொண்டு போன பணத்தை பிடிச்சோன்னு சொல்லி அதையும் போட்டிருக்கான். பிள்ளை கல்யாணத்துக்கு நகை வாங்க போன பணத்தை போட்டிருக்கான், மாடு வாங்க போனவன் பணத்தை போட்டிருக்கான், பிடிச்சி வச்சுருக்கான். அப்போ இவங்கெல்லாம் அப்போ இவங்க வா வாக்காளர்களுக்கு மாடு வாங்க, அவனா மாடு வாங்க போனான். அப்போ இப்போ இவங்கெல்லாம் வாக்காளர்களை வாங்க போகிறாங்களா? அப்போ இவங்களெல்லாம் யாரை வாங்க போகிறாங்க? இந்த பணத்தை பிடிக்க வேண்டியதானே
இப்போ தூத்துக்குடி தொகுதியில் வந்து பிஜேபி கட்சியினுடைய மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுறாங்க. அதே மாதிரி திமுகவில் வந்து அந்த கட்சியுடைய மகளிரணி தலைவி மற்றும் தலைவருடைய சகோதரி போட்டியிடுறாங்க. இந்த ரெண்டு பேரையும் எதிர்த்து நீங்கள் ஜெ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது இதுக்கு ஒரு இது சொல்லட்டுமா? அதாவது எங்களுடைய வேட்பாளர் அறிமுக கூட்ட ஆலோசனை கூட்டத்தில் எங்கள் செந்தமிழன் சீமான் ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொன்னார். இந்த உதாரணத்தை வே அதாவது அது பைபிள்லேருந்து சொன்ன உதாரணம். இதை வந்து எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் வந்து ஒரு முறை சீமான் அண்ணன்ட்ட சொன்னதாக அவர் சொன்னார். கோலியாத் தாவீதுன்னு ஒரு சின்ன சம்பவம் வருது. கோலியாத் வந்து பெரிய ரெண்டு ஈட்டி பட்டயம் கேடகம் பெரிய ஹெல்மெட்டு இதெல்லாம் போட்டு வந்து நிற்கான். ஏத்தாப்போ இருக்கிற பையன் ஒரு தாவீதுன்னு ஒரு சின்ன பையன் நிற்கிறான். அப்போது நான் உன்னை கொன்னுருவேன்னு இவன் சொல்கிறான். அவன் கையில் என்ன இருக்குன்னா, இவன்கிட்ட பெரிய ஈட்டிலாம் இருக்குது, அவன் கையில் ஒரு கவன் இருக்குது, கவனில் வைக்கிற ஒரு கல் இருக்குது, கல் கீழே கிடக்கு. இவன் அந்த கல் எடுத்து இந்த கவனில் வச்சு அடித்தான். அவன் நெத்திக்கு உள்ளே போயிட்டு கல் மூஞ்சி குப்புற விழுந்து செத்து போனான். அதனால் அவன் என்னென்ன என்ன பார்க்கலன்னா அவன்கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்கல, தான் கையில் என்ன இருக்குன்னு தான் பார்த்தான். அதைத்தான் நான் இப்போ சொல்கிறேன். அவங்கக்கிட்ட என்ன இருக்குன்னு நான் பார்க்குறதுக்கு தயாராக இல்லை. அவங்ககிட்ட பணம் இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், பணபலம் இருக்கலாம், படைபலம் இருக்கலாம், காவல்துறையுடைய அனுசரணை இருக்கலாம், இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் என்கிட்ட என்ன இருக்குன்னா, என்கிட்ட சற்றும் உறுதி இல்லை மனம் தளராத இளைஞர் படை என்ற கல் போன்ற இருதயம் கொண்ட இளைஞர் படை இருக்குது. எங்கள் கையில் தமிழ் தேசியம்ங்கிற ஒரு மாபெரும் கருத்தியல் கொண்ட கவன் இருக்குது. அதை எடுத்து இந்த கவனில் வச்சு அடிப்பேன். ஒரு கோலியாத்துல ரெண்டு கோலியாத்து, ரெண்டு பேரும் உளுந்து செத்துக்குவாங்க. நான் வெற்றி பெறுவேன்.
நீங்கள் வெற்றி பெற்ற அந்த தொகுதிக்கு என்ன செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கீங்க?
இந்த தொகுதிக்கு நான் இப்போ சொன்னால் அது வந்து நீங்கள் பாதி நம்ப மாட்டாங்க. இந்த தொகுதி எப்படி மாற்றுவேன் தெரியுமா?
ஆற்று தண்ணி முதல்ல ஆற்றை தூய்மைப்படுத்துவேன். அரசாங்கத்தை நான் எதிர்பார்த்துருக்க மாட்டேன். மக்களை திரட்டிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியே வர முடியாது. நான் முன்னால் உட்காந்துருப்பேன், வெளியே வர விட மாட்டேன். அங்கே ஆர்டர் போடுன்னு சொல்வேன், அங்கே ஆர்டர் போடுன்னு சொல்வேன். ஆற்று தண்ணி முறைப்படி அனைத்து விவசாயிகளுக்கும் போகணும், அனைத்து குளங்களும் தூர்வாரப்படணும், அனைத்தும் நிரப்பப்படும். தொழிற்சாலைகளை எங்கள் நாம் தமிழர் அரசு வந்த பிறகு தான் நான் ஆரம்பிக்க முடியும். எங்கள் நாம் தமிழர் அரசு அடுத்தது வந்துடும். இது நாங்கள் தான் அடுத்தாப்ப. இந்த பாருங்க, இந்த இடம் முதல் முதல் முதலாக பாராளுமன்றத்துக்கு போக போகிறேன் நான். எங்கள் ம என் மக்கள் என்ன அனுப்புவாங்க, எல்லாம் பார்த்துட்டாங்க. எல்லாம் ஊடகங்கள் மறைக்கலாம், அவங்க மறைக்கலாம், இவங்க மறைக்கலாம். மக்கள் மனதில் உள்ளே போன பிறகு யார் மறைச்சு என்ன செய்ய முடியும்? நான் போக போகிறேன். நாம் தமிழர் அரசு அமையும். இந்த பகுதியையே ஒரு இயற்கை பசுமை சோலையாக மாற்றிடுவேன். ஒரு கோடி பல கோடி பனை திட்டம் வச்சுருக்கோம். கல்லை வந்து தேசிய பானமாக அறிவிப்போம். பதநீரை ஒரு மிகப்பெரிய வியாபார சந்தை பொருளாக மாற்றுவோம். பனை பனை சார்ந்த பொருட்களை உருவாக்குவோம். கடல் கடல் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை அமைப்போம். அதை சார்ந்த தொழிற்சாலைகளை அமைப்போம். பனை அதை சார்ந்த தொழிற்சாலைகளை அமைப்போம். விவசாய பொருட்கள் அது சார்ந்த தொழிற்சாலைகள். தக்காளி ஒரு உதாரண தக்காளியை ப பயிரிடுறாங்கன்னு வச்சுடுங்க, அதுலேருந்து ஜாம் எடுப்போம். அந்த ஜாமுக்கு பெரிய ஆலைகளை அமைப்போம். எல்லாம் இயற்கை முறையில் நடக்கும். அதில் படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுப்போம். அவ்வளவு அனைத்து விவசாயிகளையும் நாங்கள் வந்து அரசு ஊழியர்களாக்குவோம். ஏன் இன்றைக்கி நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்காங்களே, அவங்க குறைஞ்ச ஏதோ அவங்க பஞ்சத்தை பஞ்சத்தில் இருக்கிறாங்க, பாவம் கஷ்டப்பட்டு ஒரு குறைந்த சம்பளம் கொடுக்காங்க. நாங்கள் நிறைந்த சம்பளம் கொடுத்து அவங்கள அரசு ஊழியர்களாக்குவோம். அது சார்ந்த தொழில்களை நான் உருவாக்குவேன். மீன் மீன் பதப்படுத்தல், பனை பனை சார்ந்த பொருட்கள், கடல் கடல் சார்ந்த பொருட்கள், இன்னும் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்தில் கொண்டு நாங்கள் அதை ஏற்றுமதி பண்ணுவோம். அதற்கு ஏற்றுமதி நிறுவனங்கள் இருக்கும். இந்த நச்சு ஆலைகள் அவ்வளோத்தையும் எங்கள் அரசு வந்த பிறகுலாம் முடியாது. இவங்க எல்லாம் சம்பாதிக்கிறெல்லாம் சம்பாதிச்சுட்டு போயிட வேண்டியதான். என்ன நாங்கள் சுகாதாரம் எல்லாம் சம்பாதிக்கிறெல்லாம் நாம் தமிழர் அரசு வர்ற வரைக்கும் தான். எவனுக்கு கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி கமிஷன் கொடுத்தாலும் பார்த்து கொடுக்கணும் அவங்கெல்லாம். ஏன்னா நாங்கள் வந்த பிறகு அவனுக்கு கொடுத்து பிரயோஜனம் இல்லை. இப்போ எல்லாம் ஸ்டெர்லைட்டில் காசு வாங்கிக்கிட்டு தான் இந்த ரெண்டு அம்மாக்களும் நிற்குது. நாங்கள் வந்த பிறகு ஸ்டெர்லைட் மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே மூடிடுவோம். ஆனால் அது சார்ந்த தொழில்கள் என்ன, நாம் தமிழர் கட்சினாலே இன்னும் விவசாயம் விவசாயம்னு சொல்கிறேன். அப்படி இல்லை. விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில்கள், இயற்கை இயற்கை சார்ந்த தொழில்கள், அதை பன்மடங்காக பெருக்கிடுவோம்.
நீங்கள் இந்த பிரச்சாரம் மற்ற வேட்பாளர்களோட உங்கள் பிரச்சாரத்தை எப்படி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க?
நான் வந்து அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுறதே நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு இல்லை சொன்னேன். அவங்க பிரச்சாரம் வந்து அவங்க வந்து பிரச்சாரம் வந்து அவங்க கீழே இறங்கி மக்களை போகிறதுக்கே தயாராக இல்லை. அவங்க வந்து அந்த அந்த அவங்க போகிற வாகனத்தை விட்டு கீழே இறங்க முடியாது அவங்களால. பாவம் அவங்க எல்லாம் அந்த அந்த இதில் உள்ளவங்க. நான் அப்படி கிடையாது. நான் விட்டா நடந்து போவேன், அங்கே போய் படுத்துக்கிடுவேன். நான் வந்து என்னுடைய பிரச்சாரமே வித்தியாசமானது. அன்றைக்கி செக்காரக்குடிக்கு போயிருந்தேன். நான் நேரே ஊருக்குள்ளோடி போனேன். அங்கே மொ மொக்கமாக உட்காந்து மொத்தமாக உட்காந்துருந்தாங்க ஒரு பத்து பேர் பெரிய பெரியவர்கள். அதில் உட்காந்து நாங்கள் கலந்துரையாடணும். அவங்க கேட்டாங்க, எப்படி தம்பி இந்த விவசாயம் எப்படி எங்களுக்கே புரியலையேன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஏன் எங்களுக்கே புரியலையேன்னு? நான் சொன்னேன், கா அதாவது நீங்கள் வந்து திட்டமிட்டு உங்களை நிலம் இல்லாதவர்களாக்குறாங்க. இன்றைக்கி வடக்க உள்ளவங்களை எல்லா இடமும் கொண்டு வந்து தொழில் எடுத்துட்டாங்க. இப்போ உங்கள் நிலத்தை எடுக்கிறதுக்காண்டி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து நிலத்தை வந்து பிரயோஜனமற்ற நிலமாக மாற்றுறாங்க. நீர் மேலாண்மையை முழுக்க நிறுத்தி குளங்களை தூர்வாடுறதில்லை, ஆற்றுல தண்ணியை நேரே திறந்து உள்ளே விட்டுறது. அப்போ நீர் இல்லாத ஒரு நிலத்தை வச்சு என்ன பிரயோஜனம் இல்லாத நிலத்தை வச்சு என்ன செய்யன்னு சொல்லி அவங்கள குறைந்த விலைக்கு அவங்கள விற்க வச்சு, அதுக்கு பிறகு அதில் காத்தாடியை போட்டு அல்லது வேறு தொழிற்சாலைகளை போட்டு அப்படி அவங்கள வந்து நிலமற்றவர்களாக்குறாங்க. நாங்கள் வந்தால் கொடுத்துரு காற்றாடிக்கு விற்றுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த காத்தாடி மட்டும்தான் நிற்கும். நிலத்தெல்லாம் வாங்கி அவங்ககிட்ட கொடுத்துருவோம், திருப்பி பிடுங்கி கொடுத்துருவோம்.
உண்மை செய்திகளை உங்கள் கண்முன் கொண்டு வரும் காவிரி நியூஸின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நொடிக்கு நொடி நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள Cauvery News dot T V, Facebook, Instagram, Twitter போன்ற சமூக வலைதள பக்கங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.